என் தளபதிகளுக்கும் பதினெட்டு நாட்கள் ஆனாலும் அசராமல் களம் காண்கும் என்னுடைய அன்பு சகோதரிகளுக்கும் போர்க்கால வீர வணக்கம். இன்றைக்கு சர்வதேச மகளிர் அணி மகளிர் தின விழா. என்னுடைய சகோதரிகள் அனைவருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கு ஒரு நல்ல முடிவு வரணும்னு எவ்வளவோ பிரயாசப்பட்டோம். கிட்டத்தட்ட நம்மளுடைய இந்த போராட்ட நாட்கள் பத்தொன்பது நாட்கள்ல இரண்டு நம்மளுடைய பள்ளிக்கல்வித்துறை இயக்குனர் அவர்களும் பள்ளிக்கல்வித்துறை இயக்குனர் தொடக்கக்கல்வி இயக்குனர் அவர்களும் இதுவரை இந்த மூன்று சனிக்கிழமையுமே நாங்கள் தொடர்ந்து போய் முதல்வர் அலுவலகத்திலே இருந்து நம்ம கோரிக்கை என்ன, அந்த கோரிக்கையில எவ்வளவு செலவாகும், கூடுதல் செலவாகும், இந்த அனைத்து தரவுகளையும் நாங்கள் எடுத்து கொடுத்துருக்கோம். ஒரு நல்ல பாதையில உங்களுடைய கோரிக்கை இருக்கு. நிறைய கோரிக்கை இருக்கு. அதுல பாசிபிலிட்டிஸான கோரிக்கையில ஒன்னு ரெண்டு தான் பாசிபிலிட்டிஸா இருக்கு. அதுல உங்களுடைய கோரிக்கை இருக்கு. நிச்சயமாக மிக விரைவில் உங்க கோரிக்கை முடிவடையும். நூறு சதவீதம் இல்லாட்டினாலும் நிச்சயமாக ஓரளவு நல்ல ஒரு நீ எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம் உறுதியா நடக்கும். அது ரொம்ப நாள் ஆகக்கூடாதுன்னு சொன்னோம். அப்ப அவங்களும் ஒரு கருத்தை சொன்னாங்க, தேர்தல் முடியட்டும், நான் ஓய்வு பெறக்குள்ள உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கட்டாயம் ஏதாவது ஒரு நல்ல விஷயமோட அடுத்த ஒரு வெற்றி விழாவா இருக்கணும்னு தான் சொல்லிட்டு வந்திருக்கோம். மீண்டும் நாங்கள் வந்து போராட்ட களத்துக்குள்ள சென்னைக்கு வரக்கூடாது, வந்தா ஒரு வெற்றி விழாவா தான் உள்ள வரணும், அது முதல்வருக்கான ஒரு பாராட்டு விழாவா இருக்கணும் அப்படின்றத அழுத்தமா பதிவு பண்ணியிருக்கோம். உறுதியாக இடைநிலை ஆசிரியர் ஊதிய முரண்பாடுகள் கண்டிப்பாக களையப்படும். அதுல எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடம் கிடையாது. களையப்படும் வரை நாம அதே நிலைமையில தான் நிற்போம். சரியா? அதனால இப்ப தற்காலிகமாக என்ன செய்யறோம், இந்த போராட்டங்களை ஒத்தி வைக்கிறோம். தேர்வு பணிகள் இருக்கு, தேர்தல் பணி இருக்கு, எதுவா இருந்தாலும் நம்ம அதையும் பார்க்க போறோம். இவ்வளவு நாள் சிறப்பா பார்த்திருக்கோம். ஆஹ் அதே நேரத்துல ஆஹ் அடுத்து இன்னும் ஒரு இரு நாட்கள்ல தேர்தல் அறிவிப்பதற்கான சூழ்நிலையும் வந்துகிட்டு இருக்கு. ஸோ தேர்தல் அறிவிச்சுட்டாங்கன்னா யாராலையும் எதுவும் செய்ய முடியாது. பிரதமரே நினைச்சாலும் எந்த ஒரு சின்ன அறிவிப்பு கூட கொடுக்க முடியாது. அதனாலதான் அந்த தேர்வு தேர்தல் வர்றதுக்கு முன்னாடியான அறிவிப்புகள்லாம் மத்திய அரசுல இருந்து நிறைய வர ஆரம்பிச்சிருக்கு. நம்மளுடைய கோரிக்கை தேர்தல் முடிச்ச உடனே உங்களுக்கு நீங்க வந்து பாருங்கன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த வாரத்துல இப்ப பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் இன்னைக்கு ஆக்சுவலா இல்ல, அவங்க டெல்லியில இருந்தாங்க. டெல்லியில இருந்து உடனே போன் பண்ணி கொடுத்தாங்க, டெல்லியில பேசினாங்க. நீ அடுத்த வாரத்துல வந்து என்னை பாருங்க, தொடர்ந்து நம்ம இதை கோரிக்கையை மூவ் பண்ணி உங்களுக்கு அதை நல்ல விழா இதுல முடிச்சு கொடுப்போம். நீங்க இப்போதைக்கு போராட்ட களத்தை விட்டுட்டு தயவு செய்து போங்க. ஏன்னா குழந்தைகளுடைய படிப்பு இருக்கு, அட்மிஷன் எல்லாம் போய்கிட்டு இருக்கு. நீங்க சிறப்பாக பணிபுரியக்கூடிய உங்க டீமு தொடர்ந்து இன்னமும் மென்மேலும் சிறப்பாக பணிபுரியணுன்ற வேண்டுகோளை நம்மளுக்கு வச்சிருக்காங்க. சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் நம்மளுடைய சகோதர சகோதரிகள் அருமையான ஒரு பணிகளை மேற்கொள்ற ஒரு டீம் தான். இன்னமும் நூறு சதவீதம் சிறப்பாக பணிபுரிவோம். நாங்க ஒரு வச்ச வேண்டுகோள் ஒரே ஒரு வேண்டுகோள் தான், எங்களுக்கு நீங்களும் இந்த கோரிக்கையை முழுமையா நிறைவேற்றி கொடுக்கணும். அது வரையிலும் எங்களுக்கு இருந்து இதை முடிச்சு கொடுக்கணும். ஆஹ் உங்களுடைய ஓய்வுக்கு முன்னால் எங்களுக்கு முடிச்சு கொடுக்கணுன்ற வார்த்தையை பதிவு பண்ணியிருக்கோம். அவருடைய ஓய்வு இன்னொன்னு ரொம்ப நாள் நினைச்சாங்க, ஜூலை தான். ஸோ விரைவில் சீக்கிரமாக ஒரு நல்ல முடிவு வரும்ன்ற நம்பிக்கை இருக்குது. ஆஹ் அதனால தற்காலிகமா நம்மளுடைய இந்த கடுமையான களங்கள், யாரும் இதுவரை கண்டிராத களங்கள், இனியும் காண முடியாத களங்களை தற்காலிகமா ஒத்தி வைப்போம். ஆஹ் இதற்கு மேலும் ஒருவேளை நமக்கு தேவையே பட வாய்ப்பு இருக்கக்கூடாது. குடும்பத்தோடு ஒரு பாராட்டு விழாவாக நம்ம நடத்தணுன்றதா எல்லாருடைய ஆசையும். இனியும் அரசும் ஆஹ் அவங்களுக்கும் இது தெரிஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட எத்தனை நாட்கள் நம்ம களத்துல நின்றுருக்கோம், எத்தனை நாட்கள் இதை கொண்டு வந்திருக்கோம், எப்படி நம்ம இதை நகட்டி போய்கிட்டு இருக்கோன்றது அரசுக்கும் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அவங்க நினைச்சது ஒரு வாரம் குள்ள முடிஞ்சிடும், மேக்சிமம் நாலஞ்சு நாளைக்குள்ள முடிஞ்சிருது. எதற்கும் அஞ்சாத கூட்டம், எதற்கும் அசராத கூட்டம்ன்றத மீண்டும் ஒரு முறை இடைநிலை ஆசிரியர் பேரினம் நிரூபிச்சிருக்கு. நம்மளுடைய இந்த நாட்கள் வந்து ஈட்டிய வெடிப்பாக கருதுவதற்கான இருக்கு. உங்களுக்கு அதுக்கான வழிகாட்டுதல் நாங்க கொடுப்போம். ஈட்டிய வெடிப்பாக பண்ணிக்கலாம், யாருக்கும் ஊதிய பிடித்தம் இருக்காது. அதை குறித்து எதுவும் கவலைப்பட வேண்டாம். கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேர் வந்து களத்துல நின்றுருக்கோம். ஆரம்பத்துல பத்தாயிரம் பேர்ல ஆரம்பிச்ச அந்த பாய்க்காட்டு இப்ப வரையிலும் எட்டாயிரத்தி முந்நூறுல வந்து நிக்குது. அப்ப பத்தொன்பது நாட்களும் இதே உணர்வோட போராடக்கூடிய வீரமிகு ஆசிரியர் இனம்னா இடைநிலை ஆசிரியர் இனம் தான் இருக்கும். வேற எந்த ஒரு பிரிவும் இதுவும் இருக்க போறது கிடையவே கிடையாது. அதனால நம்மளுடைய எந்த பணிக்கும் பாதுகாப்புக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் இன்று சுமூகமாக பேச்சுவார்த்தையில அனைத்தையும் முடிச்சிருக்கோம். உங்களுக்கு சொன்ன வாக்குறுதியை நிச்சயமாக இவ இப்ப வரை.